வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். March 24 என்ன நாள்? World TB Day, tuberculosis Day அப்படின்னு சொல்லுவாங்க. ராபர்ட் கோஷ் அப்படின்ற ஒரு பிசிஷியன், ஜெர்மனி மருத்துவர், 1843லேருந்து 1910 வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. 1882ல இதே March 24 அன்னைக்கு டிபி அப்படின்னு சொல்லப்படுகிற பயங்கரமான நோயான டியூபர்குலோசிஸோட தாக்குற கிருமியோட பேர் வந்து டியூபர்கல் பசிலஸ் அப்படின்ற ஒரு கிருமி தான் அதுக்கான காரணம் அப்படின்றத கண்டுபிடிச்சதா சொல்லப்படுகிறது. ஸோ இந்த நாளை வந்து வேர்ல்டு டிபி டேவா அதை அனுசரிக்கிறாங்க. ராபர்ட் கோஷோட ஃபோட்டோ இமேஜும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வருஷத்தோட வேர்ல்டு டிபி டேவோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, "Yes we can end TB." இதுதான் இந்த வருஷத்தோட தீம். ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் தான். டிபி வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம ஹெல்த்தை வந்து நல்லா வச்சுக்கணும். எவ்ரி இயர் வந்து இயர்லி ஒரு வாட்டி ஹெல்த் செக்அப் பண்ணிக்கணும். ஸோ உலகம் ஃபுல்லாக இருக்கிற டிபி நோயாளிகளை பாதுகாக்கணும். டிபிக்காக ஒரு நாள் உருவாக்குனது தான் இந்த நாள். ராபர்ட் காஷ் நோபல் பிரைஸும் வாங்கியிருக்காரு அவருடைய கண்டுபிடிப்புக்காக. 17th செஞ்சுரியிலேருந்தே இருக்கு இந்த மாதிரியான நோய். ஆனால் அதுக்கான சரியான அறிகுறி, சரியான கிருமி என்னன்னு தெரியல, சரியான தீர்வு என்னன்னு தெரியாம இருந்திருக்கு 1700s 1800ஸ்ல இருந்து. பார்த்தீங்கன்னா 1834லயே ஜொஹான் ஷெனாலின் அப்படின்றவர் வந்து இந்த டிபி இருக்கு அப்படின்னு அறிகுறி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சதா சொல்லப்படுகிறது. அந்த காலத்துல வந்து கிரீக்ஸ் வந்து இந்த நோய்க்கான நேம் வந்து பிசித்திஸ் அப்படின்னு சொன்னதாகவும்,
ரோமன்ஸ் வந்து டேப்ஸ் அப்படின்னு சொன்னதாகவும், ஹெப்ரோ வந்து ஷஷபத் அப்படின்னு சொன்னதாக கூறப்படுகிறது.
1882ல டாக்டர் ராபர்ட் கோஷ் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் இதுதான் வந்து இந்த நோய்க்கான கிருமி அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சதா சொல்றாங்க. WHO பார்த்தீங்கன்னா இந்த நாளை வந்து வேர்ல்டு டிபி டேவா அறிவிச்சிட்டு அதை வந்து உலகம் ஃபுல்லாக இருக்க மருத்துவர்களும் அந்த துறையை சார்ந்தவங்களும் அதை கடைபிடிக்கிறாங்க. ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.